அரசியலில் முழு வெற்றி பெற பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி. Admission closes on February 21st. வரலாற்று வாய்ப்பை தவறவிடாதீர்கள். 7338824242.
முதன் முதலாக வேலூரிலே தான் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மேல்நிலைப் பள்ளியிலே இந்த வேலைவாய்ப்பு முகாமை துவங்கினோம். அதிலே பங்கு பெற்றவர்கள் 5500 இளைஞர்கள் பங்கு பெற்றார்கள். மொத்த நிறுவனங்கள் 120. மொத்தம் தேர்வு செய்யப்பட்டவர்கள் 3480 பேர் வேலூரிலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டியதை ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரி இந்த பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. அன்றைய தினம் மேடையிலே பணி நியமனம் பெற்றவர்கள் 899 பேர், நிறுவனத்திலே பணி நியமனம் பெற்றவர்கள் 2590 பேர் பெற்றிருக்கிறார்கள். மொத்தத்திலே 3480 பேர் பணி நியமனம் கிடைத்திருக்கிறது. அடுத்ததாக குடியாத்தத்திலே திருவள்ளூர் மேல்நிலைப் பள்ளியிலே இந்த முகாமை நடத்தினோம். அதிலே 120 கம்பெனிகள் ஹெச்ஆர்களுடன் வந்தார்கள். மொத்தம் பதிவு செய்யப்பட்ட இளைஞர்கள் 3850 பேர். மொத்தம் தேர்வு செய்யப்பட்டவர்கள் வேலைவாய்ப்பு கிடைத்தவர்கள் 2270 பேர். மேடையிலே பணி நியமனம் பெற்றவர்கள் 752 பேர். நிறுவனத்திலே பணி நியமனம் பெற்றவர்கள் 1518 பேர். இது குடியாத்தம். அடுத்ததாக வாணியம்பாடி இஸ்லாமியா கல்லூரியிலே பதிவு பெற்றவர்கள் 2756 பேர். மொத்த நிறுவனங்கள் 108. மொத்தம் தேர்வு செய்யப்பட்டவர்கள் 1570. மேடையிலே பணி நியமனம் பெற்றவர்கள் 686. நிறுவனத்திலே பணி நியமனம் ஆணைகளை பெற்றவர்கள் 884. அதே போல் ஆம்பூரிலே பணி வேலைவாய்ப்பு முகாம் மொத்தம் பதிவு செய்தவர்கள் 1250. மொத்த நிறுவனங்கள் 103. மொத்தம் தேர்வு செய்யப்பட்டவர்கள் 975 பேர். மேடையிலே பணி நியமனம் பெற்றவர்கள் 450. நிறுவனத்திலே பணி பெற்றவர்கள் 525. இந்த ராயல் என்ஃபீல்டில் 38 பேருக்கு 25,000 ரூபாய் சம்பளம் அந்த ஆம்பூரிலே மட்டும் ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்கிறது. அதே போல் ராயல் என்ஃபீல்டு வாணியம்பாடிலே 30 பேருக்கு 22,500 ரூபாய்க்கு சம்பளம் பணியாணையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாராயணி அம்மா உடைய பீடத்திலே, இந்த மண்டபத்திலே இந்த வேலைவாய்ப்பு முகாமை நாம் துவங்கினோம். எல்லோரும் சொன்னார்கள், இது கிராமத்தை சுற்றி இருக்கின்ற இடம், அதிலே பதிவுகள் அதிகமாக வராது, இளைஞர்கள் அதிகமாக வரமாட்டார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் நான் எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்லை, கிராமத்திலே இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும், ஆகவே இந்த முகாமை நடத்த வேண்டும் என்று கட்டளையிட்டேன். இதனுடைய பொறுப்பாளர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மொத்த நிறுவனங்கள் 105, மொத்த பதிவு செய்த நபர்கள் 3346 பேர் வந்திருக்காங்க. மொத்தம் தேர்வு செய்யப்பட்டவர்கள் இந்த 1956 பேர். இந்த மேடையிலே இன்று 877 பேருக்கு இங்கே மேடையிலே அந்த வேலைவாய்ப்பு சர்டிஃபிகேட்டை கொடுக்கிறோம். நிறுவனத்திலே உங்களை அழைத்து இரண்டு தினங்கள் ஹெச்ஆர்எம் வந்திருக்காங்க, அவங்க உங்களோட தொடர்பு இருக்காங்க, உங்களுடைய தொலைபேசி அவங்ககிட்ட இருக்குது, என்றைக்கு நீங்கள் இன்டர்வியூக்கு வரணும், ஃபைனல் இன்டர்வியூக்கு வரணும்னு. அதில் 1080 பேருக்கு வேலை கிடைக்க இருக்கிறது. மொத்தத்தில் 1950, கிட்டத்தட்ட 2000 பேருக்கு இந்த பணி நியமனம் பெற்றிருக்கிறது. அதிகபட்சமாக மீண்டும் ராயல் என்ஃபீல்டு 25,000 ரூபாய் சம்பளத்தில் 22 பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க.